பாக்கி 4 பேர் பேசியதையும் உட்காந்து அமைதியாக 55 நிமிஷம் கேட்டுட்டு இருந்தீங்க. நீங்கள் இதை என்ன செஞ்சிருந்தால் இது இவ்வளவு துயரங்கள், அதாவது 100 பேருக்கு மேலே அப்படிங்கிறது நம்பர் கூடிக்கிட்டே போகுது, இன்னும் எவ்வளவுல போய் முடிய போகுதுன்னு தெரியல, அதை தடுத்திருக்க முடியும்னு பார்க்குறீங்க?
இதில் அரசியலுக்கே இடம் தேவையில்லை. அதாவது இந்த ஆட்சி அந்த ஆட்சி, மத்திய அரசு மாநில ஆட்சி, இந்த அக்கப்போர்னால we are not going to solve anything. ஒரு எந்த தீர்வையும் எட்ட முடியாது. நம்ம பார்வை என்னென்னா, ஒரு சின்ன மேப்பை நான் காட்டுறேன். லேண்ட்ஸ்லைடு ப்ரோன் ஏரியாஸ்ன்னு இந்தியாவில் மேப் இருக்குது. இதில் என்ன பகுதி நான் பார்த்தேன்னா, வடக்கே இமயமலை பகுதி, ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், உத்தரகண்ட். வடமேற்கில் வடமேற்கு மாநிலங்கள் பெரும்பாலும் அஸ்ஸாம் நீங்களாக எல்லா மாநிலங்கள். அப்புறம் மேற்கே வடகிழக்கு, வடகிழக்கு மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க.
வடகிழக்குல ம் ம்
இது இப்போ இன்று மேப்பில் பார்த்தது என்னன்னா, அப்போ இந்த நண்பர் சுந்தரராஜன் சொன்னது இதாக இருக்குது, அது தொடர்பாக சில தரவுகள் ஒத்துப்போகுது, அதனால் சொல்கிறேன். லேண்ட்ஸ்லைடு நிலச்சரிவு பாதிப்பு 12.6 விழுக்காடு பாதிக்கக்கூடிய இடம் இமயமலை பகுதி. அதை விட அதிகமாக 14.7 விழுக்காடு பாதிக்கப்படக்கூடிய இடம் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு புள்ளி வர சொல்லுது. எனக்கு ஒரே ஒரு பார்வை என்னென்னா, இந்த அரசாங்கம் ஒரு சென்சிட்டிவாக இருக்கணும். எந்த அரசாங்கம்னு கேட்காதீங்க, அரசாங்கம்னு நான் பொதுவாக சொல்லிடுறேன்.
ரெண்டு அரசுகளும் மொத்தமாக எல்லா அரசுகளும்.
சேஃப்டியாக என்னன்னா, they should be very sensitive on this issue. ஆராய்ச்சியை பொறுத்தவரை என்னுடைய வருத்தம் என்னென்னா, பட்ஜெட்டில் நீங்கள் மற்றதெல்லாம் சொல்ல ஏதோ ஒன்று, ஆராய்ச்சிக்கு ஜிடிபியில் எந்த அளவுக்கு எந்த விழுக்காடு ஒதுக்க வேண்டும் என்று கல்வியாளர்கள்லாம் வலியுறுத்த சொல்கிறாங்களோ, 3 முறை நான் இத்தனை முறையை தாக்கல் பண்ணதில் இந்த முறை கூட ஆராய்ச்சிக்கு போதிய அளவுக்கு விழுக்காடு நிதி ஒதுக்கப்படவில்லை. நண்பர் சொன்னார், ஒரு முறை சைனாவில் கூட 5 விழுக்காட்டுக்கு மேலே 5% 6% எல்லாம் ஒதுக்கிட்டாங்க. மேலை நாடுகளில் வந்து 10% மேலே பல 50%க்கெல்லாம் தாண்டி போயிருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் கிட்டத்தட்ட 3.5% 4% நிதியை ஜிடிபியில் ஆராய்ச்சிக்கு ஒதுக்கினோம்னா ஆராய்ச்சியில் ஒழுக்க கவனம் செலுத்தலாம். இப்போ ஐஎம்டிஏ மேலே தான் எல்லோரும் புகார் சொல்கிறாங்க, ஐஎம்டிஏ சொல்லலைங்கிறது. நமக்கு அது அல்ல, ஐஎம்டிஏ அதுங்க அவங்களுக்கு அதுக்கு உண்டான கருவிகள் கிடைச்சதா, அது துல்லியமாக கள்ள முடிஞ்சு இல்லை, அதாவது துல்லியம் சொல்லுவாங்களா, சொல்லுவதற்கு இந்த பியூரோக்ராட்டிக்
இல்லை இல்லை, நீங்கள் கேட்குறது சரிதான். அவங்கக்கிட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது நாம் 2015 விட நம்ம அட்வான்ஸ்டாக தான் இன்றைக்கி இருக்கிறோம். நம்மளுடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் அட்வான்ஸாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட்டோட தனியாக வெதர்மேன்ஸ் எல்லாம் கணிக்கிறாங்க இல்லையா, அவங்க ரொம்ப ஷார்ப்பாக அக்குரசியாக கணிக்கிறாங்க.
இருக்கு இல்லைன்னு தனியார். ஆமாம், சில சமயம் கரெக்டாக
இப்போ பிரதீப் ஜான் போன்றவர்கள்லாம் ரொம்ப அக்குரசியாக கணிக்கிறாங்க.
பர்ஃபெக்டாக சொல்லிடுறாங்க.
அவங்களாலேயே கணிக்கும் போது இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இருக்கிற ஐஎம்டிஏவால முடியாதான்னு ஒரு கொஸ்டின் வரும்ல.
அதில் 2 விஷயத்தை நான் முன்வைக்கிறேன். நம்மளுடைய சிஸ்டத்தில், நம்மளுடைய நடைமுறையில் நான் எந்த இதுவும் சொல்ல, காலங்காலமாக சில உத்தரவுகள் காத்திருப்பாங்க. அதாவது நாவலர் நெடுஞ்செழியன் சொல்லுவார், மரத்தை மரக்கன்று ஒரு வச்சுருவான், அதை மூடுறதுக்கு ஒரு ஆள், அடுக்கிறது தண்ணிக்கு, இதுக்கு ஜீவோ வந்தால் தான் மரத்துக்கு மரக்கன்றுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் காத்திருப்பான், செடி வாடினாலும் பரவாயில்ல ஜீவோ வரணும். இந்த மாதிரி அந்த அதிகாரபூர்வத்தில் இருக்கிற ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குல்ல, இது காலங்காலமாக நான் இந்த எந்த இதுவும் சொல்லலை. இது மாதிரி ஐஎம்டிஏக்கு தகவல் கிடச்சிருக்கா இல்லையா தெரியாது, நமக்கு உண்மை தெரியாது. ஆனால் ஒருவேளை தெரிஞ்சு அதை ஏன் வெளிப்படுத்தலை, வெளிப்படுத்தாத என்ன காரணம், அதுதான் சிக்கல். செல்வி ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது, நான் அரசியல் பேசல சொல்கிறேன், முதலமைச்சராக இருந்தபோது சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஏரி உடைப்பெடுத்து சென்னை வெள்ளம் சூழ போகிறது என்று வல்லுநர்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணா தவறாக எடுத்துக்க வேணாம், இது அரசியல்வாதிகள் பேசுகிறதெல்லாம் சொல்கிறேன், எனக்கு உண்மை தெரியாது இருந்தாலும் சொல்கிறேன். அம்மையாரை வந்து எடுத்து அழைச்சி டிஸ்டர்ப் பண்ணணுமா அப்படின்னு அதிகாரி ஒருத்தர் நினச்சதாகவும், அந்த தாமதத்தினால் தான் சென்னையில் வெள்ளம் சூழ்ந்ததாகவும் விமர்சனம் எழுந்தது. இது தகவல் தெரியாது எனக்கு. என்னென்னா இது மாதிரியான குரூஷியல் விஷயங்களில் முதலமைச்சர், பிரதமர், கவர்னர், இந்த அமைச்சர்களுக்கு காத்திருக்காம நடவடிக்கை எடுத்துடணும். இந்த மாதிரியான ஒரு நடைமுறை இந்தியாவில் இருந்ததுன்னா, இந்தியாவிலே பொதுவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. ஐஎம்டிஏ வந்து செக்ரட்டரிக்கோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி செக்ரட்டரிக்கோ அல்லது மினிஸ்டருக்கோ வெயிட் பண்ணாமல் டக்குன்னு இதுதான் பிரச்சனை, இவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லணும்
இல்லை, இப்போ விளாடிமிர் கூட சொன்னார்ல, நம்மக்கிட்ட நிறைய தரவுகள், டேட்டான்னு திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார்.
இருக்கு.
தரவுகள் இருக்கு. நான் கூட சொன்னேன் பப்ளிக் டொமைன்ல இல்லை 2015க்கு அப்புறம்னு. ஆனால் அவர் 2008 பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ணதை, 22ல சப்மிட் பண்ணதை, 18 to 22 வரைக்கும் நடந்த அந்த லேண்ட்ஸ்லைட்ஸோட டேட்டாவை சொல்றார். அப்ப பார்லிமெண்ட்ல இதற்கான தரவுகள் இருக்கிறது. ஆனால் அந்த தரவுகள் வெறும் பேப்பராகவும் டிஜிட்டலாகவும் மட்டும் இருந்து என்ன செய்ய, அதன் மேலே எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருது இல்லை.
அது கரெக்ட். இப்போ எந்த அறிக்கைகளோ விஞ்ஞானிகள் தருகிற அறிக்கைகள் அது சரி என்றால் சரி, இந்த விஞ்ஞானி இந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு, இந்த விஞ்ஞானி இந்த அறிக்கை கொடுத்ததை இது நான் இதை போர்ஷன் நாங்கள் எடுத்து செயல்படுத்த போகிறோம் இல்லை, அல்லது இந்த அறிக்கையை எங்களுக்கு ஏற்புடையதில்லை, ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இதுதான் அவர் சொன்னார், இந்த அறிக்கையில் இந்த மாதிரி விஷயங்களை இந்த விஞ்ஞானி இந்த அறிக்கை சொல்லியிருக்காரு, நம்ம ஏற்றுக்கிறோம் அல்லது ஏற்றுக்கலை அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு ஒரு சமுதாயத்துக்கு மற்றவர்களுக்கு தெரியும். அது விவாத பொருளாகும். விவாத பொருள் ஒரு மறுபரிசீலனை செய்வதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. பல திட்டங்கள் பல கொள்கைகளை எல்லா அரசியல் கட்சிகளும் மறுபரிசீலனை செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி இல்லை, அது ஒரு பக்கம். இன்னொரு எல்லாத்தை விட நண்பர் சொன்ன மாதிரி கார்பரேட்டைசேஷன் இருக்கு இல்லையா, பெரும் முதலாளிகள் பெருநிறுவனங்களுடைய ஆக்கிரமிப்பு இருக்கு, அது மிகப்பெரிய ஆபத்து. உதாரணத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் ஊசி இலை காடுகள், நான் பள்ளிக்கூடத்தில் இயற்கை பாடத்தில் படிச்சிருக்கேன், ஊசி இலை காடுகள், மழைக்காடுகள், அதுதான் இயற்கையாகவே. அப்போல்லாம் காவேரி பிரச்சனையே கிடையாது. ஏன்? ஒழுங்காக தண்ணி வந்துட்டு இருந்தது, தமிழ்நாட்டுக்கும் வந்தது, ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த மாநிலத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மழைக்காடுகள், ஊசி இலை காடுகள் இருந்தது. மேலை நாட்டவர்களோ அல்லது கார்ப்பரேட் மேலை நாட்டு வெள்ளையர் ஆட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், தேயிலை காஃபி தோட்டங்கள் வைத்ததன் விளைவாக ஊசி இலை காடுகள், மழைக்காடுகள் அழிக்கப்பட்டன.
அங்கே மறுபடியும் செடிகள் வச்சுட்டாங்க. என்ன செடி? காப்பி தோட்டம் வச்சாச்சு, தேயிலை எஸ்டேட் வச்சாச்சு மேற்கு தொடர்ச்சி மலையில். அதனுடைய விளைவாக நிலங்கள், அந்த மலைப்பாங்கான பகுதிகள் எந்த விதமான பாதுகாப்பு, அது இந்தியாவினுடைய தட்ப மண் சூழலுக்கு ஏற்ப தான் தாவரங்கள் வளருகின்றன. மேலே நாட்டில் அதுக்கேற்ற மாதிரி வளரும், கீழே நாட்டில் இன்னொரு அதுக்கேற்ற மாதிரி வளரும். அப்போ அந்தந்த இயற்கைக்கு சூழலுக்கு ஏற்ப என்னென்ன தாவரங்கள் பயிரிடப்பட வேண்டும், என்னென்ன மாதிரி மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும் என்கிற ஒரு புரிதலோடு அந்த காலங்காலமாக இருந்து இந்தியா தமிழ்நாட்டில் பண்பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதல், நெய்தம் போல் எக்காலஜிக்கல் சயின்ஸ் வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அப்படி இருந்தபோது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது மாறிய போகிறது இது ஒரு பக்கம். அடுத்தது என்னென்னா, கொடைக்கானலில் ஒரு பிரச்சனை வந்து இல்லை, முன்னாள் முதலமைச்சர் மேலே பிரச்சனை என்ன வந்தது? Pleasant stay hotel. நம்ம ஹோட்டலில் அந்த மற்ற பிரச்சனை சொல்ல, இது மாதிரி சுற்றுலா தலங்கள் கட்டும்போது சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது. சுற்றுச்சூழலை பாதிக்காமல் ஒரு ஒரு சுற்றுலா திட்டங்களை வகுக்கலாமா என்றால் முடியும்.
இல்ல, ஆனா இன்னொரு கேள்வியும் இருக்குல்ல, இந்த சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்துற கட்டிடங்கள் கட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகள் தானே அனுமதியே வழங்குது.
இது
அந்த அனுமதி இல்லாம கட்டுறாங்கன்னா அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இல்ல அனுமதி கொடுத்ததுக்கு கொடுக்கறது ஏன் கொடுக்குறாங்க? ரெண்டுமே கேள்வி இல்லைங்க.
இல்லை, இந்த அனுமதி விஷயத்தில் எனக்கு வந்து ஒரு have a sceptical view, ஒரு சந்தேகத்துரிய பார்வை உண்டு. அனுமதியே வந்து என்னங்க, நீங்கள் ஒரு மண், இந்த மண்ணுக்கு இத்தனை உயரமான கட்டடம் இருக்க வேண்டும் என்பது இயற்கை விஞ்ஞானம். அதையும் மீறி அனுமதினா பியூரோக்ராட்டிக் ஸ்டைலில் நம்மளுடைய அரசியல் நிர்வாக அமைப்பில் 10 அடியாக 15 அடியாக மாற்றலாம், 20 அடி 25 அடியாக மாற்றலாம். அப்படின்னா நம்ம நிலைமையை மாற்றிக்கிட்டு ரோடை வைடன் பண்ணி மரங்களை வெட்டுறோம். வெட்டப்பட்ட மரங்களுக்கு என்ன எவ்வளோ மரங்கள் நடுகிறோம், இந்த கேள்வி இருக்குல்ல. ஆக இந்த இந்த அனுமதி என்ற இது கூட பரிசீலனைக்குரியது.
அவர் அனுமதியை பத்தி பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா அனுமதியிலேயே அவர் விளாடிமிர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. நாம ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற பாப்புலேஷன் எவ்வளவு மழைப்பொழிவு, கிளைமேட்டிக் கண்டிஷன், நம்ம கிட்ட இருக்கிற அந்த டேட்டா அடிப்படையில தான் அனுமதி வழங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாரு. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கெல்லாம்.
அதுவே மறுபரிசீலனைக்குரியது. அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் நம்ம கிட்ட சென்சஸே வந்து ரொம்ப பின்னோக்கி இருக்குது.
இருக்கு,
இன்னைக்கு உள்ள மக்கள் தொகைக்கும் இன்னைக்கு பெய்கிற அந்த கிளைமேட் சேஞ்ச் அதிக மழைப்பொழிவுக்கும் ஏற்ற தாங்கக்கூடிய நம்ம அனுமதியை சுற்றுச்சூழல்லையோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கோ வழங்குறமாங்கிறதும் பிக் கொஸ்டின்.
மாற்றிக்கிட்டே இருக்கணும், அதை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இன்னொரு சமூக பிரச்சனை ஒன்று இருக்குது. இந்த நிலச்சரிவில் நமக்கு தெரிஞ்ச புள்ளி வரும் 100க்கு மேற்பட்டோர் இறந்தார்கள் அப்படின்னு. 600 அஸ்ஸாம் மேற்கு வங்க தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நிலைமை என்னன்னு தெரியாது இதுவரையில்.
அப்போது அதற்கு உண்டான சமூக பிரச்சனை என்ன, இதெல்லாத்தையும் பார்க்கணும். ஒரு பிரச்சனை இல்லை, மழை பெஞ்சது நிலம் சரிஞ்சது அல்ல, அதை சுற்றி எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. இது இன்று இந்த பாதிப்பு என்பது இன்றைய தப்புக்காக அல்ல, 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு செய்த தவறுகளுக்கும் உண்டானதாக நான் கருதுகிறேன்.
பேசுவோம். இது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தோம். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஏற்படும் இயற்கை சீற்றங்களை தடுக்க தேவை காட்கில் மாதவ் காட்கில் அறிக்கையை அமல்படுத்துவது, புதிய சூழலியல் கொள்கைகள், நிலைமை கைமீறி விட்டது அப்படின்னு 3 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சிறிய இடைவேளைக்கு பிறகு கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் விவாதிக்கலாம்.